Lovable subscribers and dear audience, welcome back to our channel. Sham இன்னைக்கு என்ன வீடியோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா இன்னைக்கு எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரியான ஒரு வீடியோ. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம உறவுகள் எல்லாம் முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு ஒரு லைக்கை தட்டி விடுங்களேன். அப்போதான் எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். டெஃபினட்டாக இது ஒரு நல்லதான ஒரு வீடியோ, எல்லாருக்குமே யூஸ் ஆக போகிற ஒரு video. End of the video டெஃபினட்டாக இதை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுவீங்க, இது நான் ஷுவராக சொல்லுவேன். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்றத பார்த்தலாம். இந்த வீடியோ யாருக்காக நம்ம இதை மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, யாரெல்லாம் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இது வரைக்கும் வீடே வச்சலையோ அவங்க அவ்வளோ பேருக்குமான வீடியோ. ஸோ லோ பட்ஜெட்ல எல்லாருமே இதுல ஒரு வீடியோ வீடு கண்டிப்பா வாங்குறீங்க அப்படின்றதுல டவுட்டே இல்லை. அது என்ன லோ பட்ஜெட்னா ஒரு 60-70 லட்ச ரூபா வைங்க, அப்புறம் என்ன கடுப்பேற்றிட்டு நான் வீட்டுக்கு போறதுக்கு அலோவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றீங்க. இல்லை, அப்படி இல்லை. அப்படின்னா லோ பட்ஜெட்னா எவ்வளோ? நீங்களே சொல்லுங்களேன் பார்ப்போம். மாமா நீ சொல்ல மாமே, நீ சொல்ல மாமே, மாமே நீ கேள மாமே, அப்படி மாதிரி தான். இப்போ இந்த வீடியோல நமக்கான கண்டென்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வீடியோல 3,30,000 ரூபாய்க்கு அதுவும் டிடிசிபி அப்ரூவ்ட்ல பிளாட்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு 9 லட்ச ரூபாய்க்கு தனி வீடு கட்டி தராங்க. மொத்தத்துல 12,30,000 ரூபாய்க்கு ஒரு தனி வீடு பண்றதுக்கான ஒரு அட்டகாசமான வீடியோ தான் இது. இந்த கனவு திட்டத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. எத்தனையோ பேர் இந்த மாதிரி பல முறை கனவு கண்டிருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு வீடு நான் வாங்க போறேன் வாங்க போறேன்னு. நிறைய பேர் மாமே நாங்க வாங்க போறேன்டா, தம்பி நான் வாங்க போறேன், ப்ரோ நாங்க ஒரு வீடு வாங்க போறேன் அப்படிலாம் சொல்லியிருப்பீங்க. அதுக்கான டைம் இதுதான், அதுக்கான சான்ஸும் இதுதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோவை உங்களுக்கு நான் தர்றதுக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா, இந்த வீடியோல என்னுடைய உறவுகளுக்கு நான் எப்படி சிரமப்பட்டு மேலே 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 வரும்போது ஒரு பிளாட் வாங்குறதுக்கும் ஒரு வீடு வாங்குறதுக்கும் கஷ்டப்பட்டு இருக்கணும், அதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற என்னோட எல்லா உறவுகளுக்காகவும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, ரைட், வீடியோக்குள்ள போகலாம். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இவங்க இவங்களுக்கு தான் அந்த வீடியோ அப்படின்ட்டு. ஸோ அப்போ ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு எந்த ப்ரூஃப்மே இல்லை, நான் வந்து நலன் சாரா அமைப்பு சாரா நலன் தொழிலாளியா இருக்கேன், இல்லை எனக்கு எந்த ப்ரூஃப்மே கிடையாது, சின்னதாக ஒரு பெட்டிக்கடை வச்சிருக்கேன், அல்லது நான் வந்து ஒரு பூ கட்டி வைக்கிற ஒரு பூக்கடை வச்சிருக்கேன். நீங்க எதுவாக வேணாலும் இருங்கங்க. இன்னைக்கு தேதியில 12 லட்சம் ரூபா அப்படின்றது ஒரு 15 சவரன் நகையோட மொத்த வேல்யூ என்னவோ அதுதான். 15 சவரன் நகையோட வேல்யூல நீங்க வீடே கட்டிட முடியும்னா உங்களால் நம்ப முடியுதா? இதே 15 சவரன் நகையை நீங்க 10 வருஷம் கழிச்சு வச்சிருந்தாலும் அதோட வேல்யூ வந்து இதை விட பெரிய அப்ரிசியேஷன்லாம் ஆயிருக்காது. 10 வருஷம் கழிச்சு நீங்க இதுக்கு முன்னாடி ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் அது வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சொந்த வீடுங்க, நீங்களும் உள்ள போய் இருக்க போறீங்க. அது எதுக்கு அப்ரிஷியேட் ஆகுது அப்ரிஷியேட் ஆகுது அதெல்லாம் அப்புறம். அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சொந்த வீட்டில் போய் நம்ம வந்து எனக்கான சொந்த வீட்டில் நான் இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம இருக்கலாம். ஓகே ரைட், இந்த ப்ராப்பர்ட்டி எந்த லொக்காலிட்டியில் வருது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடை பொறுத்த வரைக்கும் வேகமான வளர்ச்சி பாதையில் அதிவேகமாக போயிட்டு இருக்கிற chennai யோட டெவலப்மெண்ட்ல எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து அவாய்டே பண்ண முடியாது chennai யோட மிக வேகமான வளர்ச்சியை. chennai வந்து 4வது நகரம், 3வது ஏர்போர்ட்டோட இருக்கு. அப்படின்னா chennai யில் 2 ஏர்போர்ட் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு ஒன்று தானே இருக்கு, மீனம்பாக்கம் தானே ஒரே ஏர்போர்ட் chennai யில். அப்போ what is the second airport? ஏங்க ஈஸ்தாம்பரம்ல ஒன்று இருக்குங்க. ஈஸ்தாம்பரம்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏர்பேஸ் ஒன்று இருக்குது. ஸோ அது ஒரு ஏர்போர்ட், chennai யோட ஏர்போர்ட் ஒன்று, 2. மூணாவதாக பரந்தூரில் வரப்போகிற மிகப்பெரிய விமான நிலையம், அது கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ பரந்தூர் ரொம்ப வேகமாக டெவலப் ஆகிட்டு வருது. அப்போது மற்ற சிட்டிஸ்லாம் இதே மாதிரி தானே, ஒரு குட்டி ஏர்போர்ட் வச்சுட்டு தான் ரெண்டாவது ஏர்போர்ட், 2 குட்டி ஏர்போர்ட் தான் ஒரு ஒரு சிட்டியில் இருக்குது. லைக் இப்போ பெங்களூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 குட்டி ஏர்போர்ட் இருக்குது. அதே மாதிரி chennai யில் அப்படி கிடையாது, ரெண்டாவது பெரிய ஏர்போர்ட் ஒன்று டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப நியரஸ்டில் இருக்கிறது தான் இந்த ப்ராஜெக்ட். இப்போ இந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டோம்னா ஷாம் நான் தான் டிசைன் பண்ணுறேன். ஷாமோட கம்பெனி தான் கிரேட்டர் chennai இன்ஃப்ராடெக். நம்ம தான் நம்மளோட உறவுகளுக்காக பண்ணுறோம். ஸோ இந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி டெவலப் பண்ண போகிறது யார் அப்படின்னு கேட்டோம்னா கிரேட்டர் chennai இன்ஃப்ராடெக். எங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா பல்லாவரமோட ஜிஎஸ்டி ரோட்டில் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பல்லாவரம் பஸ் ஸ்டாண்டுக்கும் நடுவில் மெயின் லொக்காலிட்டியில் நம்மளோட ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. டேரக்ட் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் இதில் வந்து பிளாட்ஸை புக் பண்ணலாம், இதில் வந்து யூனிட்ஸை புக் பண்ணிக்கலாம். ஏன் வந்து இது வந்து ஷாம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு இதில் எஃபோர்ட் எடுத்து பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உறவுகளில் என்ன மாதிரியே பல பேர் வந்து ஒரு வீடு கூட சொந்தம் இல்லாமல் இருந்துட்டு இருக்கோம். அது கனவுகளாக தான் போயிட்டு இருக்கு. இன்னை விட நாளைக்கு விலைவாசி ஏற்றமாக தான் போயிட்டு இருக்கு. இதை வந்து ஏதோ ஃபினான்ஷியலில் மணி இன்ஃப்ளேஷன் அது இதெல்லாம் சொல்கிறாங்க, பணம் வீக்கம்ன்றாங்க. எனக்கு ஏதோ எதோ வீங்கின மாதிரி தெரியுது, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ இதெல்லாம் எனக்கு புரியலைங்க. மொத்தத்தில் எனக்கு புரிஞ்சவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. ரைட், இப்போ நான் வந்து இந்த பாயிண்ட்டை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, லோ பட்ஜெட்டில் நம்ம உறவுகளுக்காக மட்டுமே இந்த வீடை வந்து டிசைன் பண்ணுறோம். லேண்டோட ஏரியா எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 550 ஸ்கொயர் ஃபீட்டில் நிலத்தை யூடிஎஸ்ஸாக உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணி தந்துடுறாங்க. 3,30,000 ரூபாய் இதுக்கான சார்ஜாக எடுத்துக்கிறாங்க. 3,30,000 ரூபாய்க்கு பிளாட்டை ரெஜிஸ்டர் பண்ணி தந்துட்டு அதில் 450 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன். ஏதோ ஷீட்டு போட்ட வீடு, ஓடு போட்ட வீடுலாம் கிடையாது. நீட்டான 1 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட ஒரு செமி ஃபர்னிஷ்ட் தனி வீடு உங்களுக்கு ரெடி ஆகுது. 17,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் புக் பண்ணலாம். புக் பண்ணிட்டு அடுத்தது உங்களுக்கு பேமெண்ட்ஸ்க்கு பிளான்ஸும் இருக்குது. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேமெண்ட்டை கட்டலாம். அதை இந்த 4 மாதத்துக்குள்ளே கட்டி முடிச்சு கூட நீங்கள் உங்களோட வீடை வாங்கிக்கலாம். அதுக்கான பேமெண்ட் ப்ரொசீஜர் எல்லாம் நீங்கள் நம்ம ஆஃபீஸ்க்கு வரும்போது நேரடியாக என்னையை சந்திக்கலாம். என்ன சந்திக்கிறப்ப நம்ம என்னன்றதை டீட்டெயிலாக பேசிக்கலாம். ஏர்போர்ட் வருது அப்படின்னா அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட்ஸ்லாம் வேறு லெவலில் மூவ் ஆகும். நம்ம பல்லாவரம் ஏற்கனவே பார்த்துட்டோம். ரேடியல் ரோடு இவ்வளோ பெருசாக டெவலப் ஆனதுக்கான காரணமே chennai ஏர்போர்ட் தான். chennai ஏர்போர்ட்லேருந்து கிளைண்ட்ஸ், ஹை லெவல் கிளைண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட ஐடி கம்பெனிஸை OMR வரைக்கும் போகிறது கூட அவங்களுக்கு பொறுமை இல்லை, ஐடி காரிடார் போகிறது கூட பொறுமை இல்லை. அதுக்கு முன்னாடியே அமைக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதே மாதிரி தான் ஏர்போர்ட்டுக்கு நியரஸ்ட்ல வரப்போகிற ஒரு பெரிய கேட்ரிங் கம்பெனிக்கு நியர்பைல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அப்படின்னா இதில் ஏதோ ஒரு 400-500 வீடெல்லாம் கிடையாது, வெறும் 4 வீடு தான். இனிஷியலாக 4 வீடு மட்டும்தான் கொடுக்குறோம். அதனால இதோட புக்கிங் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரியுமா என்ன, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஸ்பீடாக வந்து புக் பண்ணுவாங்கன்னு. ஸோ வேணுன்றவங்க ரொம்ப சீக்கிரமாக வந்துருங்க உறவுகளே. அப்புறம் நீங்கள் டிலே பண்ணிட்டு அப்புறம் என்கிட்ட குறை சொல்லாதீங்க, அப்புறம் நான் பொறுப்பாக மாட்டேன். இது இல்லாமல் வேறு எந்தெந்த லொக்கேஷனில் நம்ம ப்ராஜெக்ட் தரப்போகிறோம் அப்படின்னு கேட்டோன்னா, we have a plan. Tiruvallur rifle factory பக்கத்தில் இன்னொரு ப்ராஜெக்ட், அதுக்கு அடுத்தது மாமண்டூர் பக்கத்தில் பெப்சி ஃபேக்ட்ரி பக்கத்தில் இன்னொரு ப்ராஜெக்ட், அதுக்கு அடுத்ததாக மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி பக்கத்தில் இன்னொரு ப்ராஜெக்ட், அதுக்கு அடுத்ததாக MRF tyre company to central கவர்மெண்ட்டோட ரயில்வேஸ்க்கு பக்கத்தில் அரக்கோணம்ல ஒரு ப்ராஜெக்ட். இந்த 5 லொக்கேஷன்ஸில் அடுத்த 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 ப்ராஜெக்ட்ஸ் உறவுகளுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வருது. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.